வணக்கங்க. இன்றைக்கி நாலு பெண் பிள்ளைங்களுக்கு நம்ம கருத்தடை பண்ணியிருக்கோம். இந்த நாலு பிள்ளைங்களுடைய வீடியோவுமே இதிலேயே கவர் ஆயிரும். இந்த பிள்ளைங்களை பற்றி சொல்லணும்னா, ஆல்ரெடி இவங்க தெருக்கு வந்து ரெண்டு பெண் பிள்ளைங்களுக்கு நம்ம கருத்தடை பண்ணியிருக்கோம். இது போக இன்றைக்கி நாலு பண்ணுறோம். இதோட அந்த தெரு முடிஞ்சுங்க. ஸோ நல்லபடியாக அந்த தெருவில் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம். அவங்க சாப்பாடு போடுறவங்க ரொம்ப கேர் பண்ணுவாங்க. சொல்லுவாங்கள்ல, அனிமல் லவர் அனிமல் லவர்னு, அதுலேயும் பர்டிகுலராக ஸ்ட்ரே டாக் லவருங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கும். அனிமல் லவரோடு சேர்ந்து ஸ்ட்ரே டாக் லவராக இருக்காங்கன்னா ஒரு தனியாக அவங்களுக்கு ஒரு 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 மார்க் மேலே வைக்கலாம். ஏன்னா அவ்வளோ பாண்டிங்காக அவங்க க்ரியேட் பண்ணுவாங்க அந்த பிள்ளைங்க மேலே. ஸோ அதனால தான் நம்பிக்கையாக தூக்கி கொடுத்து யாரையுமே கடிக்கலைங்க, அவ்வளோ ஃப்ரெண்ட்லி. ஸோ மொதல் வந்து நம்ம டைசியை தூக்கி சர்ஜரிக்கு உள்ளே கொண்டு போனாங்க. நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சிச்சு, காது கட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வேக்சினும் போட்டாச்சு, செவன் இன் ஒன் வேக்சின் போட்டாச்சு, ரேபிஸ் வேக்சினேஷனும் போட்டாச்சு, தூக்கி குண்டில் படுக்க வச்சாச்சு. அடுத்து வந்து ப்ரௌனியை பிளான் பண்ணோம். அவளையும் நம்ம தூக்கிட்டு போனாங்க. நல்லபடியாக மயக்க மருந்து கொடுத்து, அனஸ்தீஷியா வந்து கேஸ் அனஸ்தீஷியாங்க. ஸோ அது வந்து உடனே ரெக்கவர் ஆயிடுவாங்க, ரொம்ப டைம் எடுக்காது, சைடு எஃபெக்ட் கொஞ்சம் கம்மி. ஸோ அதனால் இந்த சர்ஜரி நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேங்க. பட் இது நல்லாயிருக்கும். ஸோ வந்து அதுவுமே ப்ரௌனியுமே கொண்டு போய் நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சு அவளுக்கும் செவன் இன் ஒன்று ரேபிஸ் காது கட் பண்ணியாச்சு. போய் இறக்கி விட்டு பார்த்தா வாலாட்டுறாங்க பாருங்கள். அது போக அவங்க வீட்டில் நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ஸோ இதுவே நமக்கு ரொம்ப நல்ல விஷயம். ஓகேங்க. அடுத்து ரெண்டு பிள்ளைங்கள தூக்கி கொடுத்தாங்க. அவங்க யாருன்னா ஒயிட்டையும் பிளாக்கையும், ரெண்டுமே சாமிங் தாங்க. இங்கே என்னால் போக முடியல, நான் வீட்டில் ரெஸ்க்யூ பண்ணி அந்த க்ளீன் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கல் கேசஸ் வந்து என் வீட்டில் இருக்கனால நல்லா நான்லாம் போக முடியல. போனால் கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் குறைஞ்சிருக்கும். ஒரு ஆப்ஷன் எனக்கு தெரிலைங்க. இதுதான் எனக்கு எனக்கும் கமிட்மெண்ட் இருக்குல்ல, இங்கேயுமே நானும் ரெஸ்க்யூ பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல. ஸோ அடுத்து பிளாக்கையும் ஒயிட்டையும் போனாங்க. ஃபஸ்ட்டு ஒயிட்டிக்கு பண்ணாங்க. அதுக்கும் நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சிச்சு, காது கட் பண்ணியாச்சு, செவன் இன் ஒன் வேக்சின் போட்டாச்சு, ரேபிஸ் வேக்சினேஷன் போட்டாச்சு. அடுத்து பிளாக்கையை உள்ளே கொண்டு போனாங்க. அந்த பிள்ளைங்களுக்கும் செவன் இன் ஒன்று காது கட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பண்ண நாலு பிள்ளைங்களுக்குமே சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சுங்க. ஸோ மறுபடியும் போய் வீட்டில் இறக்கி விடும்போது கையில் வந்து ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் கொடுத்துருக்கோம். ஒரு அஞ்சு நாளைக்கு அவங்க மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, நான் ஃபாலோ பண்ணிடுவேன். நம்ம ஒவ்வொரு மாதமும் பத்து டார்கெட் பண்ணுவோங்க. இந்த மந்த் வந்து ஏழு பண்ணியிருக்கோம். மொதல் வாரத்தில் ஏழு பண்ணிட்டோம். ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் இன்னும் ஒரு நாலு பிள்ளைங்களுக்கு பண்ண முடியும் என்னால். அதுக்கடுத்து மறுபடியும் நான் ஃபண்டு ரைஸ் கேப் கேட்பேன். அதில் வர்றதை டோட்டலாக இன்னும் கொஞ்சம் பிள்ளைங்களை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் அந்த மாதம் மட்டுமே இருபத்தி நாலு பிள்ளைங்களுக்கு பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போங்க நம்மளை இந்த பிள்ளைங்க எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்கன்னு. ஓகேங்க, ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்க.